இன்றைக்கு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, vijay அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே வந்து களத்துக்கு வந்திருக்கணும், ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவறை கமல் அவர்கள் அன்றைக்கி செஞ்சார். சரியாக பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸுக்கு நேரடியாக கதவை திறந்து வச்சு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். வெளிப்படையாகவே கூப்பிட்டார், காங்கிரஸ் வெளியேறணும், திமுக கூட்டணிலேருந்து எங்கள் கூட்டணி வரணும்னு சொல்லி வெளியேறினார். ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டா ஓட்டர்ஸாக வந்து கன்வெர்ட் ஆக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பலரும் என்னை வந்து தோற்று போன ஒரு அரசியல்வாதியாக சொல்லுவாங்க, நான் தோத்ததுக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்.
கன்வெர்ட்டா.
ஸோ இந்த இடத்துல அவர் ஏன் இருபது வருஷம் குறிப்பிடும்போது பலரும் வந்து விஜயை தான் குறிப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜ்யசபா சீட்டு உறுதியாக இருக்குது, அவர் வந்து உள்ளே போக போறாருன்னு அறிவாலயத்துலேருந்து.
இப்போ அந்த ஒரு இடத்துல தானே vijay அவர்கள் இருக்காரு.
ஆமாம், இப்போ அதை தான் அவர் குறிப்பிட்டதா நான் வந்து கம்பேர் பண்ண சொல்கிறேன்.
அப்போ அந்த ரசிகர்கள்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொன்ன விஷயம்
சொன்ன விஷயம் அதை வந்து சொல்ல வச்சிருக்காங்கன்னு நான் பார்க்குறேன்.
ஓ டிஎம்கே சொல்ல வச்சிரு.
ஸோ டிஎம்கே சொல்ல வச்சிருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். மூணு பர்சன்ட் ஓட்டு வந்து எப்பவும் இருக்கும். ஸோ திமுக வேண்டாம், அதனால அதிமுகவுக்கு போகிறது, அதிமுக வேண்டாம் திமுகவுக்கு போகிறது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு உச்சத்தில் வந்து வச்சு பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். ஸோ அப்படின்னும் போது இந்த இளைஞர் பட்டாளம், பெண்கள் ஓட்டு, இது எல்லாமே வந்து சாதகமாக vijay அவர்களுக்கு வருது. இதைத்தான் அவங்க குறிப்பிட்டு வாக்காளர்களாக வந்து மாறுறதுக்கு ரசிகர்கள் சரியா. அவர் எந்த அலையன்ஸில் இருக்காரோ அந்த அலையன்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பேசுவார். நாளைக்கே vijay அண்ணாவோட வந்து சேர்ந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு சில சீட்டுகள் கொடுக்குறாங்க, அவருக்கும் அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னா vijay அவர்கள் தான் சிறந்த தலைவன் சொல்லிட்டு போயிடுவார்.
அரசியல்வாதியா vijay பெரியாளா உதயநிதி? இப்பதான் உதயநிதி தான் பெரியார்.
செங்கோட்டையனுக்கு vijay அவர்கள் வந்து வலை வீசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து வந்திருக்கு.
திமுகவினரே முன்னாடி பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க, பாஜகவோட வந்து அதிமுக கூட்டணி போக போகுது போக போகுதுன்னு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அதிமுகவோட தவெக கூட்டணி போக போகுதுன்றது ஒரு பேச்சு வருது.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
கமல் அவர்கள் தன்னுடைய எட்டாம் ஆண்டு கட்சியினுடைய தொடக்க விழாவில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்திருந்தா இன்னைக்கு நான் இருக்கக்கூடிய இடமே வேற அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டா மாறும்போது வந்து வாக்கா அந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணாது அப்படின்ட்டு வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. யாரை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாக இருக்கு. இன்னொரு வருஷம் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்திருந்தா இருக்கக்கூடிய இடம் வேற அப்படிங்கிறப்போ ஏன் அப்போ வரல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மொதல் விஷயம் நீங்கள் கேட்டது வந்து திருப்பி கேட்கணும்னு நினைக்கிறேன். ஸோ முதல்ல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டா ஓட்டர்ஸாக வந்து கன்வெர்ட் ஆக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பலரும் என்னை வந்து தோற்று போன ஒரு அரசியல்வாதியாக சொல்லுவாங்க, நான் தோத்ததுக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல வரும்போது அவர் தோற்று போனதை அவர் ஒத்துக்கிறாரு.
கன்வெர்ட்டா
முதல் விஷயம் அவர் சொல்றதுல வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு நான் இருக்கக்கூடிய இடமோ பேசக்கூடிய வார்த்தைகளோ வேறா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையிலேயே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து தான். இருபது வருஷத்துக்கு முன்னாடி அரசியல் களம் எப்படி இருந்தது அப்படின்னா அன்னைக்கு வந்து கலைஞர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் நேரடி போட்டியில் இங்கே வந்து களம் ரொம்பவுமே சூடாக இருந்தது. அன்றைய காலகட்டங்களில் நிறைய இடங்கள்ல நிறைய போராட்டங்கள் கமல் அவர்கள் தலைமையில் இளைஞர்கள் வந்து கூடி நின்னாங்க. இருபது வருடங்களுக்கு முன்னாடின்னும் போது அவர் கூட இருந்த ரசிகர்கள் அப்படின்றது இளைஞர் பட்டாளமாக இருந்தது. அதற்கு பிறகு கல்யாணம், குடும்பம், குழந்தை குட்டின்னு ஆனதுக்கப்புறம் அவங்கவுங்க வந்து அவங்களுடைய பர்சனல் லைஃப் அதில் மூழ்கி போயிட்டாங்க. ஏஜ் ஆனதுக்கப்புறம் அந்த இருபது வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிற இருபது வருடங்களுக்குள்ள இவருடைய ரசிகர்களாக கூறப்படுகிறவர்கள் எல்லா அரசியல் கட்சிகள்லையும் வந்து அவங்களுடைய பங்கீடுகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதிலிருந்து மாறி இவர் பின்னாடி வந்து அரசியல் கட்சியாக தொடங்கி இவர் செய்யக்கூடிய அரசியலுக்கு ஆதரவாக வரணும் அப்படின்ற எண்ணம் அவர்களுக்கு பெருசாக இல்லை. இன்னொன்று, அன்றைக்கும் இவர்களுடைய ரசிகர்களாக விசுவாசமாக இருந்தவர்கள் அவர்கள் பின்னாடி வந்தாங்க. பல பிரபலங்கள் அவர் கூட வந்து நின்னாங்க. பல இயக்கங்கள் அவரோட சேர்ந்து பயணிச்சதுன்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு கூட்டணியை சரியாக கட்டமைக்காம ஒரு ஒரு நிலைப்பாட்டில் வந்து நின்னார். அன்றைக்கு அவருடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு பாசிச பாஜக அவங்களுக்கு எதிராக அப்படின்ற ஒட்டுமொத்தமாக நான் தான் மாற்று அப்படின்ற ஒரு நேர்கோட்டில் வந்து நின்னார். அதுவும் முக்கியமாக மையம் அப்படின்ற ஒரு கருத்தில் வந்து மையத்தில் நின்னார். ஸோ அப்படி நிற்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஸ்விங்கிங் ஓட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூணு பர்சன்ட் ஓட்டு வந்து எப்பவும் இருக்கும். ஸோ திமுக வேண்டாம், அதனால அதிமுகவுக்கு போகிறது, அதிமுக வேண்டாம் திமுகவுக்கு போகிறது. ஸோ இது வந்து ஒரு ஒரு ஆன்டி இன்கம்பன்சிக்கும் ஒரு ஒரு தேர்தலுக்கும் மாறும். அந்த ஒரு மூணு சதவீதம் வாக்கு தான் அவரால் வாங்க முடிஞ்சது. காரணம் அவருடைய கூட்டணி அமைக்காத ஒரு விஷயம். ஏன்னா அவர் சொன்ன மாதிரியே இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவர் தனியாக நின்றுருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக விஜயகாந்த் அவர்களுடைய அந்த ஒரு இடத்த வந்து அவர் அன்னைக்கே வந்து நிரப்பியிருக்கலாம். இல்லைன்னா ஆட்சி மாற்றங்களுக்கும் அது வந்து ஒரு சரியான தருணமாக இருந்திருக்கும். இன்னொன்று, அப்போ தான் ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து ஒரு பூமுக்கு வராங்க. ஸோ அந்த இருபது வருடத்துக்கு முன்னாடி அவங்க முதல் ஆட்சிக்கு பிறகு அவருடைய தவறுகளை திருத்திக்கிட்டு அவருடைய தவிர்க்க முடியாத ஒரு சக்தி, அரசியல் சக்தியாக இங்கே வந்து உருவெடுக்கிறாங்க தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு. ஸோ அந்த காலகட்டம் அப்படின்றது கமல் அவர்களுக்கு கண்டிப்பாக உகந்ததாக இருந்திருக்கும். ஆனால் அன்றைய அரசியல் வெற்றிடம் அப்படின்றது இல்லை. இவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வரும்பொழுது, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வரும்பொழுது, ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ரஜினி அவர்கள் அறிவிக்கிறாரு கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
பதினெட்டு
பாராளுமன்ற தேர்தல் நான் போட்டி இல்லைன்னு சொல்லி அவர் சொல்றாரு. இவர் என்ன பண்றாருன்னா போட்டி போட்டுக்கிட்டு அவருக்கு முன்னாடி நான் அரசியல் கட்சியை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலையே இறங்குறாரு. இன்றைக்கு வந்து நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, vijay அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே வந்து களத்துக்கு வந்திருக்கணும், ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவறை கமல் அவர்கள் அன்னைக்கு செஞ்சார். ஸோ அன்றைக்கு பாஜக எதிர்ப்பு நிலையில திமுக வலுவாக இருந்ததுனால திமுக கூட்டணி பாஜக எதிர்ப்பு மனநிலையில வெற்றி பெற்றாங்க. அந்த இடத்துல இவர் அந்த தேர்தலை புறக்கணிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு நேரடியாக வந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் போட்டியிட்டு அவருடைய வாக்கு சதவீதம் இவ்வளோதான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு நரேட்டிவ் செட் ஆயிடுச்சு. தனியாக இவரால் இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி போய் ஆகணும் அப்படின்ற ஒரு இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவருடைய சரியாக பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸுக்கு நேரடியாக கதவை திறந்து வச்சு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். வெளிப்படையாகவே கூப்பிட்டாரு, காங்கிரஸ் வெளியேறணும், திமுக கூட்டணிலேருந்து எங்கள் கூட்டணி வரணும்னு சொல்லி வெளியேறினார். அதற்கு அப்புறம் நடந்த நிகழ்வுகள்லாம் நம்ம வந்து சமீபமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமீபத்தில் ராஜ்யசபா சீட் வரைக்கும் எந்த ஆட்சியை எந்த கட்சியை எதிர்த்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தாரோ அந்த கட்சியோட கூட்டணியில் போயிட்டு இன்னைக்கு ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டு நிற்கிற அளவுக்கு ஒரு நிலைக்கு வந்துட்டார். உண்மையிலேயே அந்த கட்சி கட்டமைப்பு அப்படின்றது சதஞ்சு போச்சு. இன்னொன்று அவருடைய தனிப்பட்ட பல நிகழ்வுகளால் பல செயல்பாடுகளால் கட்சி நிர்வாகிகளும் வந்து சோர்வடைஞ்சு வேற வேறு கட்சிகளுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது ஸோ அவர் தொடர்ந்து சினிமாவில் ஈடுபாடு, பிக் பாஸில் ஈடுபாடு.
தனிப்பட்ட நிகழ்வுனா என்ன சொல்றீங்க?
ஸோ கட்சி
அதெல்லாமே இதுக்கு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இல்லை நீங்கள் சரிதான் சரிதான்
சினிமாவில் நடிக்கிறதுங்கிறது கட்சிக்கு பணம் தேவை, பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃப்ரேம் தேவை. ஈஸியாக வந்து கிட்டத்தட்ட ஆறு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட வீட்டுகளுக்கு இவருடைய முகம் மூலியமா இந்த நிகழ்ச்சி மூலியமா ஈஸியாக போயிடலாம். இதெல்லாமே ஒரு ப்ளஸ் அப்படின்னு
அது கமல் அவர்கள் போய் சேர முடியும், ஆனால் மக்கள் நீதி மய்யம் போய் சேர முடியாது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கும் பொழுது தலைவர் நிற்கலாங்க.
தலைவரே இவர் தானாங்க.
அவர் எவ்வளோ எந்த எத்தனை தொகுதியில் ஜெயிச்சாங்க அவங்க கட்சி? சரி, அவர் நின்னாரு, பிக் பாஸ் போனார், ஆல்மோஸ்ட் வெற்றியாக அவரே இழந்துட்டார்.
கோவை தெற்குல ஆல்மோஸ்ட்
ஸோ விஜயகாந்த் அவர்களை எடுத்துட்டீங்கன்னா அவர் போட்டியிட்ட முதல் தேர்தலில் அவர் மட்டும் ஜெயிச்சார். ஸோ அந்த அவர் மட்டும் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போனதுக்கப்புறம் அவருடைய கட்சி நிர்வாகிகள் கொண்டு போறார் உள்ள. ஸோ அதற்கு கூட்டணி அமைச்சார். ஸோ அவருடைய பலம் நிரூபித்து கூட்டணி போய் அதுக்கப்புறம் அவர் கட்சி எதிர்கட்சி தலைவராக உக்கார்ற அளவுக்கு வளர்ந்துருக்காரு அப்படின்னா இவர் அதற்கான செயல்பாடுகளில் இறங்கலை. விஜயகாந்த் அவர்கள் அரசியல் செயல்பாடுகளில் இறங்கி நேரடி அரசியல் வந்தாலும் சினிமா துறையில் இருந்தாலும் மக்கள் நல பிரச்சனைகளுக்கு அவர் வந்து மேடை ஏறி பேச ஆரம்பிச்சார், நிறைய செஞ்சார். இன்னைக்கு vijay அவர்கள் வரணும் பேசணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதுக்கு காரணம், முன்னாடி இருந்த தலைவர் கமலஹாசன் அவர்கள் செய்ய விட்ட சில விஷயங்களை இவர் செய்வார்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால அதை ஒரு எதிர்பார்ப்பாகவே வைக்கிறாங்க. ஸோ இவர் அதெல்லாம் விட்டதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்ன ஆச்சு அப்படின்னா அவருக்கே வந்து வெற்றி கிடைக்காம போச்சு. ஸோ அதை தொடர்ந்தும் அவர் வந்து கட்சி பணிகள்லையோ கட்சியுடைய வளர்ச்சியோ கட்டமைப்பையோ வளர்க்குறதுக்கு எந்த வேலையும் செய்யல. மக்கள் போ பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காம அமைதியாக இருந்துட்டு ஈரோடு கிழக்குல ஒரு ஆதரவு நிலைப்பாடு திமுக பக்கம் எடுக்கும் பொழுது பல நிர்வாகிகள் வெளியே வந்திருக்காங்க, நம்ம பேர் சொல்லி கூட சொல்ல முடியும். ஸோ வெளியே வந்துட்டு இன்னைக்கு வந்து வேற ஒரு இடம் தேடி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ அவர்கள் vijay அவர்களை தேடியும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல அவர் ஏன் இருபது வருஷம் குறிப்பிடும்போது பலரும் வந்து விஜயை தான் குறிப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜ்யசபா சீட்டு உறுதியாக இருக்குது, அவர் வந்து உள்ளே போக போறாருன்னு அறிவாலயத்திலேருந்து இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க சொல்லி சொன்னதாகவும் சில கருத்துக்கள் இருக்குது, இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து vijay அவர்களை எந்தெந்த இடத்துல வந்து நம்ம டாமினேட் பண்ண முடியும் அப்படின்றத டிஎம் டிஎம்கே வந்து இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஆட்சியில் இருக்கிறாங்கன்றதுனால. ஸோ இன்னைக்கு கமலை வச்சு ஒரு நேரட்டிவ் செட் பண்ணும்பொழுது ரசிகர்கள் எல்லாரும் ஓட் வாக்காளர்களாக மாற மாட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பலருக்கும் வந்து அந்த ஒரு எண்ணம் வரும். ஆமாம், கமல் கூட அவ்வளோ பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருந்தது, உலக நாயகன், நிறைய அவார்டுகள் வாங்கியிருக்காரு, மிகப்பெரிய கலைஞர், அதில் மாற்று கருத்து இல்லை. அவருக்கே வந்து இந்த நிலைமை அப்படின்னா vijay அவர்களுக்கு எப்படி அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. இதை வந்து நம்ம எம்ஜிஆர் அவர்களோட எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. எம்ஜிஆர் அவர்கள் நேரடியாக அரசியலுக்கு வந்து கட்சி தொடங்கல, காங்கிரஸ்ல இருந்தார், திமுகவில் இருந்தார், திமுகவுக்கு அப்புறம் அதிமுக தொடங்கினார், இப்படி வரும். ஆனால்
சார் இந்த ஒரு இடத்துல எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, அவர் சொன்ன அந்த ஒரு பதிலுக்கே வரேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நான் அரசியலுக்கு வந்திருந்தா இருக்கக்கூடிய இடம் வேற அப்படின்னாருல. இப்போ அந்த ஒரு இடத்துல தானே vijay அவர்கள் இருக்காரு.
ஆமாம், இப்போ அதை தான் அவர் குறிப்பிட்டதா நான் வந்து கம்பேர் பண்ண சொல்கிறேன்.
அப்ப அந்த ரசிகர்கள்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொன்ன விஷயம்
சொன்ன விஷயம் அதை வந்து சொல்ல வச்சிருக்காங்கன்னு நான் பார்க்குறேன்.
ஓ டிஎம்கே சொல்ல வச்சிரு.
ஸோ டிஎம்கே சொல்ல வச்சிருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணும், எப்படியாவது வந்து இவரை வந்து டாமினேட் பண்ணதுக்கு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணும். அதை வந்து வெகு ஜனங்களுக்கு போய் சேர்ற மாதிரி இருக்கணும்னா கமல் அவர்களே பேசணும் அப்படின்னு சொல்லி இவர் கூட்டணி வச்சதுக்கப்புறம் எத்தனை இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் வந்து பேசியிருக்காரு, வெளிப்படையாக பேசினது கிடையாது.
இல்லை, இப்ப இதுவுமே பிரஸ் மீட் கிடையாது, தொடக்க விழா தானே.
எதுவும் இது வரைக்கும் வைக்கிறது. இதுவும் வந்து ஒரு விழாவில் வந்து பேசுறாரு. நிறைய விழாக்களை பேசியிருக்காரு. ஆனால் அரசியல் இந்த மாதிரி பேசினதில்ல. இதை வந்து குறிப்பிட்டு பேசுறதுக்கான காரணம் vijay அவர்களை தாக்கணும் அப்படின்றது தான். நான் எம்ஜிஆர் அவர்களோட ஒப்பிட்டு வந்தேன் இல்லையா, எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்த கிரேஸ், அவருக்கு இருந்தது வந்து ரசிகர் பட்டாளம் தான் அப்பவும். அப்போ என்னவா இருந்ததுன்னா எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்கள் தான் திமுகவுக்கு இறங்கி வேலை செய்யும். எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்கள் இருந்தவங்க இளைஞர்கள், பெண்களுடைய கிரேஸ் வந்து அதிகமாக இருந்தது எம்ஜிஆர் அவர்களுக்கு. அதே கிரேஸ் இருபது வருடங்களுக்கு முன்னாடி கமலஹாசனுக்கு இருந்ததா கேட்டிங்கன்னா இருந்தது, கிட்டத்தட்ட இருந்தது. ஸோ சினிமா துறையில் ஒரு நல்ல ஒரு கோல் ஊச்சிய இளைஞர்கள் பட்டாளத்தை தன்னுடைய ரசிகர்களாக வச்சிருக்கக்கூடிய ஒரு நிலையில கமலஹாசன் இருந்தார். அன்றைக்கு அவரும் வரல, ரஜினி அவர்களும் வரல. இவங்க ரெண்டு பேரும் வராத ஒரு தவறை இன்னைக்கு வந்து vijay அவர்கள் செய்யலை. அவர் தன்னுடைய பீக்கில் ஐம்பது வயதில் அவர் சொன்ன அந்த இருபது வயது வருட கேப்பு இங்கே வந்து ஃபில் ஆகுது. இவர் இன்னைக்கு வரும்பொழுது இவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளம் அப்படின்றது இளைஞர்கள், முக்கியமாக பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வயதினரும் பெண்களும் இவங்களுக்கு வந்து இன்னைக்கு ரசிகர்களாக இருக்காங்க. குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் வரைக்கும் vijay அவர்கள் போய் சேர்ந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு உச்சத்தில் வந்து வச்சு பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு. ஸோ அப்படின்னும் போது இந்த இளைஞர் பட்டாளம், பெண்கள் ஓட்டு, இது எல்லாமே வந்து சாதகமாக vijay அவர்களுக்கு வருது. இதைத்தான் அவங்க குறிப்பிட்டு வாக்காளர்களாக வந்து மாறுறதுக்கு ரசிகர்கள் சரியாக இருக்க மாட்டாங்க அப்படின்றத சொல்ல வராங்க. பட் ஆனால் இங்கே வந்து களம் வேற. அவரே அதுக்கு பதிலும் கொடுத்துட்டாரு, இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருந்தா அது வேற அப்படின்னு சொல்லி. இருபது வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் வராரு, அது வேற தான் இருக்க போகுது.
கருணாஸ் அவர்கள் பேசினதை பார்த்தீங்களா? அது அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து மறுபடியும் டிஎம்கே ஆட்சி தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த ஸ்பீச்சில் வந்து அதை கொடுத்த பைட்டில் வந்து ரொம்ப அழுத்தமாக வந்து சொல்லியிருந்தார். அவர் இதற்கு முன்னாடி vijay அவர்களை வந்து நிறைய விமர்சனம் பண்ணியிருந்தார். இவ்வளோ நாள் எங்கே போனீங்க, இருபத்தஞ்சு வருஷம் தமிழ்நாட்டில் நடக்காத தவறுகளா, அப்பெல்லாம் இப்போ என்ன பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு நேர்காணலில் வந்து கேட்டிருந்தார். இப்போ மறுபடியும் ஆட்சிக்கு வந்து டிஎம்கே தான் வரப்போகுது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. புரியுது, அவர் வந்து டிஎம்கேவுடைய முக்குலத்தோர் புலிப்படை வந்து கூட்டணியில தான் இருக்கு. பட் இப்போ அவர் சொன்ன அந்த ஒரு கருத்தை எப்படி பார்க்குது?
ஆக்சுவலாக கருணாசனை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு வடிவேல் சாரோட ஒரு டயலாக் வந்து ஞாபகம் வருது. இருக்கின்ற மேடையிலிருந்தே இருக்கின்ற கட்சியிலிருந்து வேறு ஒரு கட்சிக்கு தாவக்கூடிய திறன் படைத்த, ஒரே வல்லமை படைத்த அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நபர் தான் அவர்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கூவத்தூர்ல ஒரு விஷயம் நடந்தது இல்லையா, அதுலேயும் கருணாசனுடைய ரோல் என்னன்றதை அவரே நாடகத்தில் சொல்லியிருக்காரு.
ஓகே.
ஸோ அன்னைக்கு வந்து திமுக ஆட்சி வந்து வேணாம் அப்படின்னு தோணுச்சு, இன்னைக்கு வந்து திமுக ஆட்சி சிறப்புன்னு தோணுது.
ம் அன்னைக்கு அவர் எம்எல்ஏ இல்லை ஏடிஎம்கேவா?
அன்னைக்கு எம்எல்ஏ ஏடிஎம்கே கூட்டணியில் இருந்தார். அதை தான் நான் சொன்னேன், இருக்கின்ற இடத்திலிருந்தே மற்றொரு இடத்துக்கு தாவக்கூடிய ஒரு திறமை படைத்தவர்.
ஆ ம்
அவர் எந்த அலையன்ஸ்ல இருக்காரோ அந்த அலையன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் பேசுவார். நாளைக்கே vijay அண்ணாவோட வந்து சேர்ந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு சில சீட்டுகள் கொடுக்குறாங்க, அவருக்கும் அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னா vijay அவர்கள் தான் சிறந்த தலைவன் சொல்லிட்டு போயிடுவார். ஸோ அவருடைய பேச்சை வந்து அந்த அளவுக்கு நம்ம பெருசாக எடுத்துட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சமீப காலத்தில் அவர் நீங்களே சொன்னீங்க விமர்சனங்கள்லாம் செஞ்சார். இருபத்தைந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது. இவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் நடந்தது. கருணாஸ் அண்ணன் எது எதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுத்தாரு?
அவர் ஒரு நடிகராகி ஒரு கட்சி தொடங்கி அந்த இயக்கத்தை வந்து இங்கே வந்து அரசியல் படுத்தி இவரும் வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கி நிற்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இன்னைக்கு அரசியலே பண்றாரு. இவர் வந்து முப்பது வருஷமா அரசியல் நடந்துகிட்டு இருக்கு, இவர் ஏன் பேசல அப்படின்னு கேட்க முடியுமா? ஸோ இதெல்லாம் வந்து வாதத்துக்குரிய விஷயமா இல்லை. அவர் முன்னாடி மைக்க போட்டாங்க, கேட்டாங்க, அதனால அது ஒரு பதில் சொல்றாரு. நாளைக்கே வேற மாதிரி மாற்று சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் அவர் நான் பார்க்குறேன்.
செங்கோட்டையனுக்கு vijay அவர்கள் வந்து வலை வீசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையாரினுடைய பிறந்தநாள் மரியாதை செலுத்தும் விழாவில் கூட போயஸ் கார்டன்ல ரஜினி அவர்கள் போய் வந்து மரியாதை செலுத்தியிருக்காங்க. அந்த இடத்துல கூட வந்து செங்கோட்டையனும் கட்சியினுடைய மற்றொரு மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய தங்கமணியும் வரல. அவங்கவுங்க ஊர்ல இருந்து செங்கோட்டையன் தங்கமணி அவங்களுடைய ஊர்ல இருந்து புகைப்படத்திற்கு மரியாதை செலுத்தி அவங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நிலைமையில தான் ஏடிஎம்கேல செங்கோட்டையனும் தங்கமணியும் தற்பொழுது இருக்காங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனை vijay அவர்கள் பயன்படுத்திக்கிறாரு, செங்கோட்டையனை வலை வீசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. இப்படி பாக்குறது
உங்களுக்கு இந்த மாதிரி செவி செவி வழியாக செய்தி வந்தது இல்லையா? எனக்கு வேற மாதிரி செவி வழி செய்தி வந்தது. எப்படி இருந்ததுன்னா, பாஜக இவர்களை வந்து கபலீகரம் பண்றதுக்கு பிளான் பண்ணுது அதிமுகன்ற மாதிரி செங்கோட்டையன்.
அது செங்கோட்டையனும் தங்கமணி
அதாவது அதிமுகவில் எப்படியெல்லாம் பிளவு ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பாஜக எதிர்பார்க்குது, அதன் மூலமா அதிமுக கூட்டணியில பாஜக இழுக்கலாம் அப்படின்னு பார்க்கறதா வந்து சில பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அது அது வந்து திமுகவினரே முன்னாடி பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க, பாஜகவோட வந்து அதிமுக கூட்டணி போக போகுது போக போகுதுன்னு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அதிமுகவோட தவெக கூட்டணி போக போகுதுன்றது ஒரு பேச்சு வருது. இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நடக்கிற சூழ்நிலைகளை கூட்டணி கணக்கை போட்டு இவங்க வந்து திரிக்கிறதுன்றது நிறைய நடக்கும். இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியும் கொடுத்திருந்தாரு. அதற்கு முன்னாடியே ஒரு விழாவுக்கு வந்து அவங்க புறக்கணிச்சிருந்தாங்க. அதை கேட்கும்போது நான் புறக்கணிக்கல, கலந்துக்கல அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஏன் அப்படின்னா அங்கே வந்து புரட்சி கலைஞர் புகைப்படமோ இல்லை அம்மையார் புகைப்படமோ இல்லை, அதனால வந்து நான் அங்கே போகிறது சரியாக இருக்காதுன்னு நான் நினைச்சேன், அதனால நான் அங்கே கலந்துக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
புகைப்படமும் அம்மா வரும்.
ஸோ இது வந்து ஒரு ஒரு கட்சியிலும் இருக்கக்கூடிய சலசலப்பு தான். திமுகவில் நிறைய சலசலப்பு இருக்குது, ஆட்சியில் இருக்கிறவங்க அது வெளியே வராது. இதே வந்து எதிர்கட்சியாக இருந்ததுன்னா சலசலப்புகள் தான் வெளியே வரும். இங்கே ஒருத்தர் வந்து கூட்டணியில் இருக்கவர் காமராஜர் ஆட்சி மீண்டும் வரணும்னு பேசினவர்லாம் இன்னைக்கு இதுதான் காமராஜர் ஆட்சின்னு சொல்லி பல்ட்டி அடிச்சிட்டாரு. இன்னொருத்தர் ராகுல் காந்தி தான் வந்து பெரியாருடைய பேரன் தான் ராகுல் காந்தின்லாம் பேசிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் கட்சிக்குள்ளார ஆட்சியில் இருக்கும்போது ஒரு பேச்சும், எதிர்கட்சியாக போகும்போது அவங்க கட்சிக்குள்ளார நடக்கக்கூடிய சில சில சலசலப்புக்கு இவங்க அங்கே போக போகிறாங்க இங்கே போக போகிறாங்கன்னு நடக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. முன்னாள் அமைச்சர்கள் தவெகவுக்கு போகிறதோ இதெல்லாம் வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு வர்ற விஷயம்தான். ஸோ அந்த கட்சியில் போயிட்டு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களில் முக்காவாசி பேர் அதிமுகலேருந்து வந்தவங்க தான். ஸோ இது எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள்கிட்ட கட்சி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்போது அந்த பிட்வீன் பீரியடில் முக்கியமான பீரியடாக இருந்த டைமில் டிஎம்கேக்கு வந்தவர்களுக்கு அப்போது கலைஞர் அங்கீகாரம் கொடுத்து எடுத்து இன்னைக்கு வந்து தலைமை பொறுப்பு அளவுக்கு கிட்ட வச்சிருக்காரு அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு கட்சிகளும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் டிஎம்கே கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும். ஒரு கட்சி கட்டமைப்பை எப்படி பண்ணி எப்படி வந்து இத்தனை வருஷங்களா அதை ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரோட ஸ்ட்ராங்காக வச்சிருக்கிறது அப்படின்றது அவங்க கிட்ட கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கு ஆட்சி அலங்கோலமாக இருக்கிறதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை அகற்ற வேண்டிய இடத்துல தவெக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவங்கள நோக்கி வர்றாங்க அப்படின்னா சேர்த்துக்குவாங்க. இதுக்காக வலை விரிக்கிறாங்க வலை பின்னுறாங்க அப்படின்ற அளவுக்குலாம் பேசுறதுக்கெல்லாம் இதில் ஒன்றும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.